வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல் வெற்றிவேல் சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணிய வேல். ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் அனுதினம் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைய பதிவு உங்களுடைய வாழ்க்கையில முருகப்பெருமான் எவ்வளவோ அற்புத அதிசயங்கள்லாம் வந்து நிகழ்த்தியிருப்பார். ஆனா இப்போ நமக்கு இருக்கிற காலகட்டத்தின் சூழ்நிலை காரணமா நிறைய அடி மேல அடி உங்களுக்கு பட்டுக்கிட்டே இருக்கு, கஷ்டத்துக்கு மேல கஷ்டம் அனுபவிச்சுட்டே இருக்கிறோமா அப்படின்னு வந்து ஒரு சிலர் நினைக்கிறீங்க அப்படின்னா அப்ப இந்த பதிவு உங்களுக்காக தான். அது மட்டும் இல்லைங்க, பல்வலியை தீர்த்து வைத்த கந்தர் அனுபூதி. அது எப்படிங்க பல்வலியை கந்தர் அனுபூதி தீர்த்து வைக்கும்? இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா பதிவை தொடர்ந்து பாருங்க. வீடியோ பதிவுக்கு ஒரு லைக் போட்டு வந்துருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஈரோடை சேர்ந்த அமுதான்ற சகோதரி தான் இந்த அற்புதம் வந்து நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க. அவங்க எனக்கு இந்த பங்குனி உத்திரத்துக்கு ரெண்டு நாளுக்கு முன்னாடி எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தாங்க. அப்போ வந்து ரொம்ப வருத்தப்பட்டு பேசினாங்க. என்னன்னா, இந்த பங்குனி உத்திரத்தன்று என்னால் வழிபாடு செய்ய முடியலமா, கோவிலுக்கும் போக முடியல. அதில் ஒரு காரணம் என்னன்னா, இவங்க வீட்டு தூரமாக இருக்கிறாங்க. அது அன்று மூன்றாவது நாள் மனசு கேட்கல, கோயிலுக்கெல்லாம் போக வேண்டாம் அப்படின்னு இவங்க நினைக்கிறாங்க. அதை விட இன்னொரு மிகப்பெரிய காரணம் என்னன்னா, வீட்டு சூழ்நிலை ரொம்ப பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை, அவங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. ரொம்ப மனம் வருத்தப்பட்டு இவங்க வந்து கோயிலுக்கு போக முடியாத ஒரு சூழ்நிலைங்க. ரொம்ப மனசை வருத்தப்பட்டு தான் என்கிட்ட பேசினாங்க. அக்கா கவலைப்படாதீங்க, ஏன்னா இப்போ இந்த நேரத்தில் நீங்கள் வந்து இவ்வளோ வருத்தப்பட்டு பேசுறீங்க, முருகர் நீங்கள் நம்புறீங்க முழுசா, ஆனால் இப்போ இந்த நேரத்தில் எப்படியா இருந்தாலும் எனக்கு கை கொடுப்பாருன்ற நம்பிக்கையெல்லாம் அவங்க வாயிலேருந்து அவங்க சொன்ன வார்த்தையில நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் அப்போ நான் ஒரு விஷயம் சொன்னேன், இப்போ நீங்கள் இவ்வளோ கஷ்டப்படுறீங்களே, இதற்கு முன்னாடி உங்களுக்கு முருகப்பெருமான் ஏதாவது ஒரு அற்புதம் நிகழ்த்தியிருப்பார்ல, அதை நீங்கள் ஒரு நிமிஷம் ஒரு கணம் நீங்கள் அதையெல்லாம் நினச்சி பாருங்களேன். இப்போ இந்த இக்கட்டான சூழ்நிலையில இருந்தும் முருகப்பெருமான் நம்மளை எப்படியும் காப்பாத்திடுவாரு அப்படின்ற ஒரு நம்பிக்கை உங்களுக்குள்ள பிறக்கும்க்கா. தயவு செஞ்சு உங்களுக்கு இதுக்கு முன்னாடி என்ன நடந்தது, ஏதாவது ஒரு அற்புதம் நிகழ்த்தியிருப்பார்ல, அது நீங்கள் ஒரு நிமிஷம் நினச்சி பாருங்கக்கா அப்படின்னு நான் சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டேங்க. அப்புறம் கொஞ்ச நேரத்துல எனக்கு ஒரு வாய்ஸ் பதிவு கொடுக்குறாங்க. என்னன்னா, மிகப்பெரிய ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து முருகப்பெருமான் அவங்கள காப்பாத்தி இருக்கிறாரு. அந்த வாய்ஸ் பதிவு கேட்டதும் அவங்களுக்கே ஒரு தெம்பு வந்துருச்சு. மா, இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை நான் எப்படியாவது அதுலேருந்து மீண்டு வந்துடுவேன், என் அப்பா எனக்கு எப்பவுமே கூட துணையா இருக்கேன்றத ஒவ்வொரு வகையிலும் எனக்கு அவர் வந்து உணர்த்திட்டு இருக்காரு அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அவங்களுக்கு அப்படி என்ன ஒரு அற்புதம் நிகழ்த்தினாரு அப்படின்றத தெரிஞ்சுப்போமா? கண்டிப்பா நிறைய பேருக்கு பயனுள்ளதா இருக்கும். இவங்களாகட்டும் இவங்களுடைய கணவராகட்டும் தீவிர முருக பக்தர் தான். அவங்க எப்பவுமே முடிஞ்ச வரைக்கும் பழனிக்கு போயிட்டு வருவாங்க, திருச்செந்தூர் போயிட்டு வருவாங்க. அதனால வந்து முருகப்பெருமான் வழிபாட்டு முறையில் இவங்க மட்டும் இல்லை, இவங்களுடைய கணவருமே சேர்ந்து தான் செய்வார். இவங்களுக்கு ரொம்ப நாளாக வடபழனி முருகன் கோவிலை போய் பார்த்துட்டு வரணும் அப்படின்னு ரொம்ப நாள் ஆசைங்க. அதுக்கான ஒரு வாய்ப்பும் இவங்களுக்கு அமையுது. குடும்பத்தோடு இவங்க போயிட்டு வராங்க. நல்ல தரிசனம், வடபழனி ஆண்டவரை நல்லபடியாக தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டாங்க. வந்ததுக்கு அப்புறமா அடுத்தடுத்த ஒரு ஒரு பிரச்சனையா இவங்களுக்கு வருது. இவங்களுடைய கணவர் வந்து, என்ன இது கோயிலுக்கு போயிட்டு வந்தா நமக்கு ஏதாவது ஒரு மனசுல நிம்மதி இருக்கும், ஏதாவது ஒரு நமக்கு ஒரு நல்ல வழி பிறக்கும் அப்படின்வாங்க. ஆனா எப்போ நம்ம வடபழனி முருகப்பெருமானை போய் பார்த்துட்டு வந்தோமோ அதுல இருந்தே நமக்கு அடுத்தடுத்த பிரச்சனைக்கு மேல பிரச்சனை வந்துகிட்டு இருக்கே அப்படின்னு இருந்தாலும் அவர் விடலை. இருந்தாலும் அவர் வந்து மனசு தளரலைங்க. அவங்க ஊர்ல இருந்து பழனி வந்து கொஞ்சம் பக்கம் தான் இருந்ததால மாதந்தோறும் இவங்க போய் பார்த்து பார்த்துட்டு வழிபாடு செய்துட்டு தான் வந்துகிட்டு இருக்காங்க. ஆனா இவங்க வந்து முருகர் வழிபாடு செய்யறதை மட்டும் இவங்க விடவே இல்லை.
ஆனா மிகப்பெரிய ஒரு இடி போல அவங்களுக்கு ஒரு விஷயம் நடக்குது. என்னன்னா, ஒரு கல்யாணத்துக்கு போயிட்டு வராங்க. போயிட்டு பைபாஸ் ரோட்ல வந்துட்டு இருக்கும்போது இவங்க முன் இவங்க வண்டிக்கு முன்னாடி ஒரு நாலு வண்டி போகுது, பின்னாடி ஒரு நாலு வண்டி வந்துகிட்டு இருக்குங்க. நடுவுல இவங்க போயிட்டு இருக்கும்போது எங்க இருந்து தான் ஒரு பைரவர் வந்தாருன்னே தெரியல, கரு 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 கருன்னு வந்திருக்குங்க. வந்த வேகத்துக்கு இவங்க வண்டி போயிட்டு இருக்க நடுவுல வந்து போயிருச்சு. இதுல என்ன ஆகுதுன்னா, ஒரு நூறு அடி தூரத்துக்கு இழுத்து விடப்பட்டிருக்கு வண்டி. அவரு ஒரு பக்கம் தேய்ச்சிட்டே போய் ஒரு பக்கம் விழுந்திருக்காரு. இவங்க கீழே விழுந்த வேகத்துக்கு நல்ல பலமான அடி. இவங்க ஒரு பக்கம் விழுந்து அழுதுட்டு இருக்காங்க. அவரு எங்க என்ன ஆச்சுன்னு தெரியல. அவருக்கு ஒரு பக்கம் அவருக்கும் நல்ல பலமான அடி. இவங்களுக்கு என்ன ஆச்சு என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் நொண்டிக்கிட்டே இவங்க மனைவி பார்க்க வந்தாங்க. அதுக்குள்ள கூட இருந்தவங்க கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது பேர் சூழ்ந்துட்டாங்க. எல்லாரும் இவங்களுக்கு தண்ணி கொடுத்து தூக்கலான்னு போறாங்க. இவங்க கத்துறாங்க, என்னை தூக்காதீங்க தூக்காதீங்க, என்னால முடியல, என்னால எந்திரிக்க முடியல, என் இடுப்பு கீழே அவ்வளவுதான் போயிருச்சு, எனக்கு இடுப்பு உடஞ்சிருச்சு அப்படின்னு இவங்க ஓன்னு அழ ஆரம்பிச்சுட்டாங்க. அங்க இருந்தவங்க எல்லாரும் ஒரு நிமிஷம் என்ன பண்றதுன்னே புரியல. இவங்களை தூக்க போனா தூக்க முடியலன்னா என்ன நினைக்க தோணும்ல நமக்கு. வந்து அந்த நேரம் முருகா என்ன முருகா எனக்கு இப்படி ஒரு சோதனைக்கு மேல சோதனை கொடுத்துக்கிட்டே இருக்கிறியே, எங்க இருந்து தான் அந்த பைரவர் வந்து விழுந்ததோ, என் வண்டியில விழுந்து விழணும்னு இருக்கா அப்படின்னு கண்ணீர் விட்டு அழற நேரத்துக்கு முருகனே அங்க வந்தா மாதிரி இவங்க ஊர் தலைவர் பிரசிடென்ட் வந்து கார்ல வந்து நிறுத்துறாரு வண்டியை. அவர் வந்து இறங்குனதை பார்த்ததும் இவங்களுக்கு அப்படியே சாட்சாத் முருகனே வந்து நின்னா மாதிரி இருக்கு. நல்ல ஒயிட் அண்ட் ஒயிட்ல வந்து அவர் நிற்கிறாரு. அவர் பார்த்ததும் அண்ணா நான் கீழே விழுந்துட்டேன் நானும் அப்படின்னு இவங்க வந்து அழறாங்க. அதை பார்த்ததும் ஒன்றும் இல்லைம்மா, ஒன்றும் இல்லை, உனக்கு ஒன்றும் இல்லை, தைரியமா இரு தைரியமா இருன்னு சொல்லிட்டு உடனே அவர் என்ன பண்றாரு, இவங்களை தூக்கி கார்ல போட்டுட்டு ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறாங்க. இவங்க ஒரு பக்கம் கூட்டிட்டு போயாச்சு, கணவரை ஒரு பக்கம் கூட்டிட்டு போயாச்சு. இவங்க ரெண்டு பேருக்கும் இவங்களுக்கு என்ன ஆச்சு இவங்களுக்கு என்ன ஆச்சுன்னு ஒரே பயமும் பதட்டமும் இவங்களுக்குள்ள இருந்திருக்கு. இவங்களுக்கு வந்து என்னன்னா அந்த இடத்துல தான் மிகப்பெரிய ஒரு அற்புதமே முருகன் நிகழ்த்துறாரு. என்னன்னா இவங்களுக்கு இடுப்பு கீழே என்ன ஆச்சுன்னு தெரியல, இவங்க எந்திரிச்சு நடக்க கூட முடியல இல்லையா. ஃபுல் செக்கப் எல்லாமே பண்ணி பார்த்ததுல கண்டிப்பா வந்து இடுப்புல அந்த எலும்புல வந்து கிராக் விழுந்திருக்கு. ஆனா இதுல முருகன் நிகழ்த்திய அற்புதம் என்ன தெரியுமா, இவங்களுக்கு அடி என்னமோ கொஞ்சம் பலமான அடிதான். ஆனா இவங்களுக்கு அடிபட்டுருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இப்ப இந்த குடும்பத்தை பாத்துக்கிறது யாரு? இப்போ கணவருக்கும் ரொம்பவே அடி, காலெல்லாம் சிராய்ப்புகள் அதிகம், அவர் ஒரு பக்கம், அது இல்லாம ரெண்டு குழந்தைங்க இருக்கிறாங்க, இவங்களெல்லாம் பாத்துக்கணும்ல. அந்த இடத்துல கருணை புரிஞ்சா மாதிரி முருகப்பெருமான் அவங்களுக்கு வந்து க கிராக் வந்து விழுந்திருக்கு. ஆனால் வந்து மொத்தமாக பெட் ரெஸ்ட் எடுக்கணும் அவசியம் இல்லைங்க, நடந்துக்கலாம், கொஞ்சம் நிற்கலாம், படுத்துக்கலாங்க. ஆனால் இவங்க வந்து கீழே வந்து சப்பாங்கல் போட்டு உட்காருவோம்ல, அந்த மாதிரிலாம் உட்காரக்கூடாது. இதான் முடிஞ்ச வரைக்கும் பார்த்து ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. அதாவது அவங்க வேலையை அவங்க செய்துக்கிட்டாலே பெரிய விஷயமா இருக்கும்ல. இந்த மாதிரி டாக்டர் சொல்லிட்டாங்க. இதுவே இவங்களுக்கு பெரிய விஷயமா இருந்திருக்கு. ஏன்னா படுத்த படுக்கை ஆகிட்டான்னு வச்சுக்கோங்களேன், இப்போ இவங்கள பார்த்துக்கிறது யாரு? இதுல இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா, இவங்க கணவருக்கு வந்து கால் கிட்ட ஃபுல்லா ஒன் சைடு நல்லா தேய்ச்சிக்கிட்டு போயிருச்சுங்க. மற்றபடி அவருக்கு வேற எதுவும் அடி இல்லை, சிராய்ப்பு மட்டும்தான். அதனால இவங்க மனசுக்கு கொஞ்சம் பரவாயில்ல. வேற மாதிரி எதுனா எலும்பு எலும்பு அவருக்கும் உடஞ்சிருக்கு அப்படின்னா ரொம்ப கஷ்டம்தான் இல்லையா. அதுல இவங்களுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு மனசை தேத்திக்கிட்டாங்க. இதுல இன்னொரு ஒரு தகவல் என்னன்னா, அவங்களுடைய வயசு எழுபத்தஞ்சு வயசு ஆகுதுங்க. அவங்க ஒரு ஹார்ட் பேஷண்ட். அவங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லி ஹாஸ்பிட்டல்ல அவங்கள ஒரு பக்கம் சேர்த்து வச்சிருக்காங்க. இவங்களுடைய தங்கச்சி தான் அவங்கள பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த செய்தியை வந்து நீங்க அம்மா கிட்ட சொல்லாத, நீ வந்து இருந்து பார்த்துக்கோமா, ஏன்னா அவங்க அம்மாவுக்கு வந்து இன்னும் ரெண்டு மூணு நாள் ஆப்ரேஷன் ஓப்பன் சர்ஜரி பண்ணணும் அப்படின்னு வந்து டாக்டர் சொல்லியிருக்காங்க. அதனால அம்மாவுக்கு வந்து இந்த விஷயத்தை நீ எதுவும் சொல்லாத, நான் வராததை நீ ஏதாவது காரணம் சொல்லி சமாளிச்சுக்கோமா, நீ பார்த்துக்கோமா அப்படின்னு அவங்க தங்கச்சிக்கு இவங்க ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க. இவங்களுடைய நிலைமை இந்த மாதிரி இருக்கு. ஒரு மனுஷனுக்கு அடிபடலாம், ஆனால் அடுத்தடுத்த அடியாக வந்து விழுந்துட்டு இருக்குன்னும் போது கண்டிப்பாக அவங்களால மீண்டு வர்றது ரொம்ப கஷ்டம்தான். ஆனால் எது எப்படி இருந்தாலும் சரிங்க, நீங்கள் ஒரு தெய்வத்தை கையில் பிடிச்சிட்டீங்க அப்படின்னா அந்த தெய்வத்தோட காலை மட்டும் விட்டுறாதீங்க. சகோதரி அதை தான் பண்ணுறாங்க. முருகா, நீ எனக்கு எவ்வளோ சோதனை வேணாலும் கொடு, அதை மீண்டு வந்துடக்கூடிய மன தைரியமும் தெம்பையும் மட்டும் நீ எனக்கு கொடுத்துட்டு நான் உன் கூட தான் இருக்கிறேன், நான் உனக்கு துணையாக இருக்கிறேன்றதை மட்டும் எனக்கு நிரூபிச்சுட்டே இரு, அந்த ஒன்று போதும் எனக்கு அப்படின்றாங்க. ஏன்னா இவங்களுக்கு இவ்வளோ பெரிய அடிபடுது, அதுலேருந்து ஓரளவுக்கு இவங்களோட வேலையை செய்துக்கிற அளவுக்கு இவங்களுக்கு சொல்கிறாங்கன்னும் போது மிகப்பெரிய விஷயம் தானே. ஏன்னா இவங்க படுத்த படுக்கை ஆனாலும் இப்போ அம்மா ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க, கணவரும் ஒரு பக்கம் படுத்துக்கிட்டு இருக்காரு, ரெண்டு குழந்தைங்க இருக்கிறாங்க அப்படின்னும் போது எந்த அளவுக்கு கருணை புரிஞ்ச மாதிரி இப்போ வந்து தலைக்கு வர தலைப்பாகைன்னு அந்த மாதிரி ஒரு நிலைமையில இவங்க இருக்கிறாங்க. இருந்தாலும் இந்த நிலைமையை நம்ம கடந்து வந்துட முடியுன்ற மன தைரியம் முருகன் இவங்களுக்கு கொடுத்துருக்காருன்னு கூட நான் சொல்வேன். இன்னொரு விஷயம் என்னன்னா, அம்மா வந்து கூப்பிடுறாங்க. ஏன்னா இப்போ ரெண்டு நாள் ஆப்ரேஷன் இல்லையா, பெரிய பொண்ணை பார்க்கணும் வர சொல்லுமா அப்படின்னு கூப்பிடுறாங்க. அவங்களுக்கு என்ன சொல்றதுன்னு இவங்களுக்கு தெரியல. அவங்க ஒரு ஹார்ட் பேஷண்ட், என்ன பண்றது இவங்களுக்கு சொன்னதும் இவங்க ஓரளவுக்கு நடக்க முடியுன்றதுனால நைட்டி போட்டுக்கிட்டு இவங்களை அழகாக கூப்பிட்டு போயிருக்காங்க. கூட்டிகிட்டு போய் அவங்களுக்கு மனசு பக்குவமாக வந்து எடுத்து சொல்கிறாங்க, எனக்கு ஒன்றும் இல்லைம்மா, சாதாரண சின்ன அடி தான், அதனால என்னால் வர முடியாது, தங்கச்சி இருந்து உன்னை பார்த்துப்பாங்க, நீ பத்திரமா இருமா அப்படின்னு வந்து இவங்க சொல்கிறாங்க. அவங்களுக்கு வந்து என்ன சொல்ல முடியும் பெரியவங்க, எனக்கு என்ன விடுமா, நீ நல்லபடியா இருமா, நீ நல்லா இருமா, சந்தோஷமா இருன்னு இவங்களுக்கு வந்து அவங்க ஆறுதல் சொல்கிறாங்க. சரின்னு இவங்களுக்கு வந்து ஆப்ரேஷனுக்கு டேட், அதாவது அவங்க அம்மாவுக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லி டேட் வந்து குறிச்சிட்டாங்கங்க. அன்னைக்கு ஆப்ரேஷனுக்கு இவங்க காலையில எல்லாம் ரெடி ஆகி இவங்க போகிறாங்க. இவங்க கூட இருந்து அவங்க தங்கச்சி தான் இவங்க அம்மாவை பார்த்துக்கிறாங்க. இந்த தகவலெல்லாம் இவங்க ஃபோன் மூலியமா விசாரிச்சுக்கிறாங்க. அன்னைக்கு காலையில ஆப்ரேஷன் ஏற்கனவே ஒருத்தவங்களுக்கு பண்ண போயிருக்காங்க போல. கிட்டத்தட்ட ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. இவங்க வேற அடுத்த ஆப்ரேஷனுக்காக வெயிட்டிங்ல இருக்கிறாங்க. டாக்டர் என்ன சொல்றாங்கன்னா, இன்னைக்கு செய்ய முடியாதுங்க, அந்த ஏற்கனவே செய்த ஆப்ரேஷன் வந்து ரொம்ப நேரம் டைம் எடுத்ததுனால இவங்களுக்கு இன்னொரு நாள் செய்கிறோம் அப்படின்ற மாதிரி இவங்க தள்ளி போட்டுட்டாங்க. இவங்களுக்கு வந்து மனசு கஷ்டமா இருக்கு. என்னன்னா, அவங்க அம்மா வந்து எப்பவுமே பாபாவுடைய பக்தை, எந்த நேரமும் சாயப்பா சாயப்பான்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறவங்க. நமக்கு அடுத்தடுத்த அற்புதங்கள் நம்ம பார்க்கும்போது யாராவது ஒருத்தவங்க கண்டிப்பா பாபாவோட பக்தரா இருக்காங்களே, என் சாயை பிடிக்காதவங்க யாராவது இருப்பாங்களா? அங்கேயும் பாருங்க, அவங்க அம்மாவுக்கு பாபானா உயிருன்னும் போது அங்க காக்கும் தெய்வமா என் சாய் அங்க இருக்கிற அப்படின்றத எப்படி அவங்களுக்கு உணர்த்துறாரு தெரியுமா? இப்ப சகோதரி வந்து அதை நினைச்சு வீட்டுல அழுதுகிட்டே இருக்காங்க. ஒரு மதியான நேரம் போல இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு கனவு வருது. என்னன்னா, இவங்க அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க, அம்மாவை சேர்த்து வச்சிருக்காங்களா அந்த ஹாஸ்பிட்டலுக்கு இவங்க போறாங்க. போற நேரத்துக்கு பார்த்தா ஒரே கூட்டம், சரியான கூட்டம். இவங்க இப்படி விலகிட்டு பாக்குறாங்க, அப்படியே ஜம்முன்னு ராஜா மாதிரி பாபாவோடைய சிலை வச்சு அங்க அபிஷேகம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்க இந்த கூட்டத்தை இப்படி விலகி பார்க்கறதுக்கும் பாபாவுடைய சிலை இப்படி திரும்பி அவங்கள பார்த்து, நான் இங்க இருக்கும்போது என்னுடைய பக்தைக்கு ஏதாவது ஆயிடுமா, நான் இருக்கும்போது நீ ஏன் கவலைப்படுறன்ற மாதிரி பாபாவுடைய தலை அப்படியே திரும்பி உங்களுக்கு ஒரு பதில் சொன்ன மாதிரி இருந்திருக்கு. பாபா வந்து பேசியிருக்காரு. இதை பார்த்ததும் இவங்களுக்கு கண்ணு கலங்குது. இவங்க வந்து முழிச்சிட்டாங்க, அதாவது கனவு கலைஞ்சிருச்சு. என்ன சொல்றது, இவங்க வந்து அம்மா எந்த நேரமும் பாபா பாபான்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இப்போ இந்த நேரத்தில் பாபா நான் அங்கே இருக்கும்போது ஏதாவது நான் நடக்க விட்டுருவேனா அப்படின்ற மாதிரி இவங்களுக்கு மறுநாள் வந்து டேட் குறிச்சிருக்காங்க டாக்டர். நல்லபடியாக இவங்களுக்கு ஆப்ரேஷன் நடந்து முடிஞ்சிருக்கு. அதாவது எழுபத்தஞ்சு வயசுங்க அம்மாவுக்கு அம்மாவுக்கு ஆப்ரேஷன் நல்லபடியாக நடந்து முடிஞ்சிருக்கு. மற்றவங்க எல்லாரும் மூணு நாள் ஐசியூவில் இருந்தாங்க, அம்மா ஒரே நாள் தான் ஐசியூவில் இருந்துட்டு வெளியே வந்திருக்காங்க. இப்போ அம்மா வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்காங்க. இந்த தகவலை சகோதரி சொன்னது நான் ரொம்பவே சந்தோஷப்பட்டேன். அது மட்டும் இல்லை, இவங்களுமே வந்து ரொம்ப அடி இல்லையா, கணவருக்கும் அடி, இவங்களுக்குமே வந்து நல்ல அடின்றத கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு மாதம் ஆயிருக்கு இவங்க இதுலேருந்து வெளியே வர்றதுக்கு. இந்த விஷயத்தை தான் இவங்க நினச்சி பார்க்குறாங்க. என்னென்னா, இவ்வளோ பெரிய அற்புதம் வந்து பாபாவாக இருக்கட்டும் முருகராக இருக்கட்டும் நம்ம கூட இருந்து கஷ்ட காலத்தில் நம்மளை வந்து மீட்டு கொண்டு வந்திருக்காங்கன்னும் போது இப்போ வந்திருக்கிற பிரச்சனையை அவங்க எப்படி பார்த்துட்டு சும்மாவாக இருந்துருவாங்க, இதுலேருந்து நம்மளை மீட்டு கொண்டு வந்துருவாங்க அப்படின்ற நம்பிக்கை இவங்களுக்குள்ளே வந்திருக்கு. இப்போ என்ன ஒரு விஷயம்னா, இப்போ பங்குனிஉத்திரம் இல்லையா, அன்னைக்கு நம்ம எதெல்லாம் செய்ய முடியலையே, ஏன்னா இப்போ வீட்டு தூரமாகவும் இருக்காங்க, மனசில் அந்த நேரம் கஷ்டம், நம்ம வீட்லேயும் பூஜை பண்ண முடியாது, கோயிலுக்கும் போக முடியாது, என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுருக்காங்க. அப்போ அந்த நேரம் பார்த்து ஒரு பூக்காரமாக வராங்க. எப்போவுமே வரவங்க, ஆனால் கிட்டத்தட்ட என்ன ஆச்சுன்னு தெரியல, ரொம்ப நாளாக வர்றதே இல்லை. ஆனால் அன்னைக்கு வராங்க. வரும்போது செவ்வரளி பூ உதிரி பூ கொண்டு வராங்க. அந்த பூ கொண்டு வந்து அந்த அம்மா கையில் கொடுத்துட்டு, அம்மா நல்ல நாள் வருது இல்லை, பூ கட்டி முருகனுக்கு போடு அப்படின்னு உதிரி பூ எடுத்து இவங்க கையில் கொடுத்துட்டு அவங்க போயிட்டாங்க. இவங்களுக்கு வந்து பூவை பார்த்ததும் ஆசையாக இருக்குது, செவ்வரளி பார்த்ததும் அழகாக இதை கட்டி முருகனுக்கு போட்டால் எவ்வளோ அற்புதமாக இருக்கும், சரி நம்ம கட்டுவோம், எப்படியாவது நம்ம பக்கத்தில் இருக்க முருகன் கோயிலுக்கு யார் மூலியமாவது கொடுத்து அனுப்பிச்சிடுவோம் அப்படின்ட்டு என்ன பண்ணுறாங்க, பூவை எடுத்து போட்டு கட்டுறாங்கங்க. கட்டி முடிக்கிறதுக்கும் டான்னு ஒருத்தர் வந்து நிற்கிறார். கோவில் அர்ச்சகரே வந்து நிற்கிறார். வந்தவரே, என்னம்மா பூவா முருகனுக்கா குடும்பம் அங்கே தான் போகிறேன் கொடுத்துட்றேன் அப்படின்றாரு. இவங்களுக்கு வந்து என்ன சொல்ல முடியும் பாருங்க, யார்கிட்டயாவது கொடுத்து அனுப்பணும்னு நினைச்சா ஆளை விட்டு அனுப்புற மாதிரி அவரே வந்து கேட்குறாரு, கோயிலுக்கு முருகனுக்கு தானம்மா நான் தான் கொடுக்குறேன்னு இருக்குமா, நான் கொடுக்குறேன் குடுமா அப்படின்னு. வந்தவர் கையோடு இவங்க கொடுத்த பூவை வாங்கிட்டு கோயிலுக்கு போயிட்டாராம். இதை விட வேற என்னங்க வேணும், நம்மளால பூஜை பண்ண முடியல, கோயிலுக்கு போக முடியலன்னு வருத்தப்படுறோம். நம்ம ஆசையோட அன்போட நம்ம செய்யற மனசுக்குள்ள நினைச்சா கூட அதை முருகன் வந்து அறிவாரு அப்படின்றதுக்கு இதெல்லாம் வேற என்ன, இதை விட வேற என்ன சாட்சி வேணுன்ற மாதிரி இல்லை. இதோட அற்புதம் முடிஞ்சிருச்சா நினைக்காதீங்க. இதுக்கப்புறம் தான் இப்படி ஒரு பிரசாதம்லாம் நம்மளை வீடு தேடி வருமா, உங்களில் யாருக்காவது இப்படி ஒரு பிரசாதம் உங்களை முருகப்பெருமான் கோவிலேருந்து உங்கள் வீட்டுக்கு வந்திருக்கா அப்படின்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. பங்குனிஉத்திரம் நல்லபடியாக வெள்ளிக்கிழமை பதினோராம் தேதியில நல்லபடியாக சிறப்பாக முடிஞ்சுதுங்க. மறுநாள் பௌர்ணமி சனிக்கிழமை. இவங்களுக்கு வந்து என்னன்னா எப்பவுமே மனக்கவலையா இருக்கு, மன கஷ்டமா இருக்கு அப்படின்னா அதையே நம்ம நினைச்சிட்டு இருந்தா இன்னும் கொஞ்சம் அதிகமாக தான் வளரும். அதை நம்ம தள்ளி தூரமா வச்சுட்டு முருகப்பெருமானுடைய அற்புதங்கள், அவருடைய பாடல்கள், நிறைய விஷயங்கள் வந்து நம்ம யூடியூப்ல போட்டாலே வந்துட போகுது. இது போல இவங்க வந்து முருகரோட பதிகங்களா பார்த்துக்கிட்டே இருக்காங்க. படுத்துக்கிட்டு கண்ணீர் விட்டுக்கிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் கண்ணில் தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்கு. என்னுடைய வாழ்க்கை நிலையும் மாறிடும், என்னுடைய பிரச்சனையும் சரியா போயிடும்ன்ற மாதிரி அது ஒரு பக்கம் கண்ணில் தண்ணி விட்டுட்டே இருக்கிறாங்க. ஃபோனில் வந்து அற்புதம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்துக்குலாம் ஒரு குரல் கேட்குது வாசல்ல, மா அப்படின்றாங்க. இவங்களுக்கு என்ன ஏதுன்னு தெரியலன்னு எந்திரிச்சு போய் பார்த்தா பச்சை கலரில் வேட்டி ஷர்ட்டை காட்டிட்டு கோவில் அர்ச்சகர் வந்து நிற்கிறார். இவங்க ஒரு மாதிரி சோகமாக தான் போய் நிற்கிறாங்க. என்னங்க ஐயா அப்படின்றாங்க. மா இங்கே பார், உனக்காக என்ன கொண்டு வந்திருக்கேன் பார், படிப்படியாக நீ வாழ்க்கையில முன்னேறி வரணும்னு நான் படியே கொண்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு வந்து கையில் கொடுக்குறாரு. இவங்க அதை வாங்கலை. எனக்கா எனக்கா கொடுக்குறீங்க அப்படின்னு இவங்களுக்கு வந்து அங்கே எந்த இடத்துலையும் இவங்களுக்கு கண் கலங்கிருச்சு. இவங்களே இவங்களோட மனக்கவலையும் கஷ்டத்தையும் நினச்சிக்கிட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. அவர் வந்து நீ படிப்படியாக வாழ்க்கையில முன்னேறி வரணுமான்னு சொல்லி படியை கையில கொடுத்தா எப்படி இருக்கும்? அது மட்டும் இல்லை, பக்கத்துல கூட இருக்கிறவங்க அக்கா உங்களுக்கு தான்க்கா, உங்களுக்கு தான், நீங்க தான் வாங்கிக்கோங்க அப்படின்னு வந்து கூட இருக்கிறவங்களும் சொல்றாங்க. இந்த படி பிரசாதம் இவங்களுக்கு எப்படி வீடு தேடி வருது அப்படின்னா, மாதந்தோறும் இவங்களால முடிஞ்சது என்னவோ காணிக்கை அந்த கோவிலில் கொடுப்பாங்க இல்லையா, கிருத்திகை அப்படின்னு கொடுப்பாங்களாம். அந்த மாதிரி கொடுக்குறவங்களுக்கு வருடத்துல ஒரு முறை வந்து ஏதாவது ஒரு பொருள் முருகனுடைய பேர் சொல்ற மாதிரி ஒரு பொருள் வாங்கி கொடுப்பாங்களாம். ஆனா இந்த வருடம் இப்படி இந்த படி கொடுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து படி வாங்கி முருகனிடம் வச்சு பூஜை பண்ணி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. ஒரு விஷயம் என்னன்னா, நமக்கு வந்து இப்போ அடுத்து தமிழ் வருட பருப்பு வரப்போகுதுன்றத அன்னைக்கு நீ இந்த படி வச்சு பூஜை செய்யுமா அப்படின்ற மாதிரி நீ முன்கூட்டியே கொடுக்கணுன்றதுனால கொடுக்க வந்திருக்கமா, நீ நீ இதை வச்சு பூஜை பண்ணு, கண்டிப்பா நீ வாழ்க்கையில படிப்படியா முன்னுக்கு வந்துருவ அப்படின்னு வந்து அப்படின்னு முருகனே வந்து சொன்ன மாதிரி உங்க கையில கொடுத்துருக்காங்க. இதை பார்த்ததும் அடுத்த செகண்டே எனக்கு போட்டோ எடுத்து அனுப்பிச்சிட்டு அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க. மரிமா நீ சொன்னல அக்கா, அக்கா நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, முருகன் இருக்கா உங்களுக்கு எப்பவும் துணையா இருப்பாரு நீ சொன்னலம்மா, உன்னோட வாக்கு பளிச்சா மாதிரி நான் அழுதுகிட்டே படுத்துக்கிட்டு இருக்கேன். எந்த ரூபத்துல வந்து எனக்கு முருகன் வந்து எப்படியெல்லாம் பதில் சொல்றாரு பாருமா, கண்டிப்பா என்னோட வேதனையும் ஒரு நாள் வந்து மாறிடும், முருகன் இருக்காருன்ற நம்பிக்கை எனக்கு பிறக்குதுமா, இதை நீ கண்டிப்பா சேனல்ல சொல்லுமா. என்ன மாதிரி நிறைய பேர் நிறைய கஷ்டத்துல வந்து ஒரு நாள் ஒரு பொழுது விடிஞ்சா ஒரு பிரச்சனை வந்து முளைச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி எத்தனையோ பேர் எவ்வளோ கஷ்டத்துல இருப்பாங்க. அவங்க எல்லாருமே நம்பிக்கையா முருகன் என்ற வேலவனை கையில பிடிச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மளை கரை சேர்த்துருவாருமா, நீ இதை கண்டிப்பா சொல்லணுமா அப்படின்னாங்க. தாராளமா இதை சொல்றதுக்கு தானே முருகன் என்ன இப்படி ஒரு பணியில வந்து வச்சிருக்காரு. உங்க எத்தனையோ பேரோட மனக்கவலையும் மன கஷ்டத்தையும் போக்குறதுக்கு வேலவன் நிச்சயமா அவங்க வீடு தேடி வருவாரு, சரிங்களா? அதோட இன்னொரு விஷயம் சொன்னேன் இல்லையா, ஆஹ் கந்தர் அனுபூதி படிச்சா பல்வலி குணமாகும் அப்படின்னா அதுவும் சகோதரிக்கு நடந்த அற்புதம் தான். அது என்னன்னு சொல்றேன் கேளுங்க. சகோதரிக்கு வந்து என்னன்னா, இவங்களுக்கு நீண்ட நாட்களா வந்து பல்லுல கொஞ்சம் பிரச்சனைங்க. ஹாஸ்பிட்டல் போனதுக்கு இது ஏதோ சின்ன ஆப்ரேஷன் மாதிரி பண்ணணும் அப்படின்றாங்க. இருக்கிற வலி வேதனையில இது வேறவா ஒரு பக்கம்ன்ற மாதிரி அது வந்து அந்த ஈரெல்லாம் கொஞ்சம் கிழிச்சு ஏதோ சின்ன ஆப்ரேஷன் மாதிரி பண்ணணுமா அப்படின்றாங்க. இவங்களுக்கு அதெல்லாம் செய்யற அளவுக்கு நம்ம கிட்ட பணமும் இல்லை, அந்த தெம்பும் இல்லை, இப்போதைக்கு இது வேண்டாம், இப்போ இருக்கிற வலியே பெரும் வலி, இது இன்னும் வேற இன்னும் எவ்வளோ வலியை கொடுக்குமோ தெரியலையேன்னு. ஆனால் முகம் நல்லா வீங்கிருச்சு. பல்வலினாவே தெரியும், சும்மாவே வீங்கிடும். பார்க்குறவங்க எல்லாரும் என்னம்மா நீ ஹாஸ்பிட்டல் போனியா பாத்தியா இல்லையான்னு அவங்க கேட்குறாங்க. நம்ம நிலைமை எங்கிறது அவங்களுக்கு புரியும் அப்படின்ற மாதிரி இவங்களுக்கு ஒரு பக்கம் நம்ம கஷ்டத்தை எதுவாக இருந்தாலும் முருகன்கிட்ட தான் சொல்லணும் அப்படின்னு இவங்க முருகன்கிட்ட சொல்லிகிட்டே இருக்கும்போது என்னோட என்னோட பதிவுகள் கேட்டது அவங்களுக்கு வந்து திடீர்னு கந்தர் அனுபூதி படிக்கலாமா அப்படின்ற ஒரு எண்ணம் வருது. இவங்க எப்படி படிச்சிருக்காங்கன்னா, தினம் ஒரு பாடல் எடுத்திருக்காங்க. அந்த ஒரு பாடலை அழகாக எழுதிட்டு அதை ஒரு நாளைக்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளோ தூரம் பாராயணம் பண்ணியிருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏதோ படித்தோமோ அப்படின்றதுக்காக படிக்காமல் ஒரு நாளைக்கு ஒரு பாடல் எடுத்துக்கோங்க. முடிஞ்ச வரையும் ஒரு நாளைக்கு ஒரு பதினோரு முறை கூட நீங்கள் எழுதுங்க. கந்தர் அனுபூதி அற்புதத்துலேயும் அற்புதம் நிகழ்த்துங்க. ஒரு நாளைக்கு ஒரு பதினோரு முறை எழுதுங்க. இல்லையா ஒரு முறை எழுதுனா கூட பரவாயில்ல, காலையில் ஒரு பத்து தடவை படிங்க, மாலை ஒரு பத்து தடவை படிங்க. நல்லா சரளமாக மனப்பாடம் ஆயிடும் பாருங்க. நம்ம எல்லா பாடலையும் படிக்கிறதுக்கு முடியல அப்படின்னாலும் இந்த ஒரு ஒரு பாடலாக ஒரு நாளைக்குன்னு எடுத்து இவங்க சகோதரி அதை தான் பண்ணியிருக்காங்க. ஒரு நாளைக்கு ஒரு பாடல் எழுதியிருக்காங்க. எவ்வளோ பாராயணம் முடியுமோ அவ்வளோ தூரம் பண்ணியிருக்காங்க. அந்த பல்வலியோடு அவங்க செய்ய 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 இப்போ அந்த பல்வலி, இந்த ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னதெல்லாம் எங்கே போச்சுன்னே தெரியல. அவ்வளோ அற்புதமாக அந்த பல்வலி பல்வலி இருந்த தடையுமே தெரியாத அளவுக்கு அவங்களுக்கு சரியாயிருச்சான். கந்தர் அனுபூதி அப்படி ஒரு அற்புதமும் வந்து நிகழ்த்திட்டு இருக்குங்க. அதனால அடுத்தடுத்த நீங்கள் படிக்கக்கூடிய பாராயணத்தில் கந்தர் அனுபூதியும் சேர்த்துக்கோங்க அப்படின்றத என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். சரிங்க, இன்றைய பதிவு எப்படி இருந்தது? கண்டிப்பாக நிறைய பேருடைய மனசில் ஒரு நம்பிக்கை பிறந்திருக்குன்ற நம்பிக்கையும் எனக்கு இருக்குங்க. அடுத்த ஒரு அற்புதமான பதிவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். வேல்வேல் வெற்றிவேல், வேல்வேல் வெற்றிவேல், சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணிய வேல். ஓம் சாய்ராம்.